ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு சமயம் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண ஒரு விவசாய கூலி வேலை செய்யும் பெண்மணி வந்திருந்தாள். MAHA PERIYAVA முன்னாடி கை கூப்பிக் கொண்டு நின்று கொண்டிருந்தாள். அவளுக்கு மனசு படபடவென்று அடித்து கொண்டிருந்தது. பெரியவா பேசத் தொடங்கினார். என்ன வேலை பண்றே? வயல்ல வேலை பண்றேன் சாமி. 6 பசங்க இருக்காங்க. மாமியார் என்னோட தான் இருக்காங்க. காலையிலே சோறாக்கி வச்சிட்டு போயிடுவேன். இருட்டினத்துக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு வருவேன். நான் எப்படி கோவிலுக்கு போறது? நான் எப்படி சாமி கும்பிடுறது? உடம்பு களைச்சி போயிடு சாமி. கும்பிட நேரமில்ல சாமி. பொழப்பு பொழப்பு ஓடிண்டே இருக்கேன். குடும்பத்தையும் பார்த்துக்கணும், வேலையும் பார்த்துக்கணும். இதுக்கு நடுவிலே என்னால் எப்படி சாமி கோவிலுக்கெல்லாம் போக முடியும்? பெரியவாளோட கண்களிலே கருணையால் நீர் நிறைந்து விட்டது. நீ சாமி கும்பிடணும் என்று நினைக்கிறையே, அதுவே சாமி கும்பிட்ட மாதிரிதான். கார்த்தால சூரியன் உதிச்சதும் கிழக்கே சூரியனை பார்த்து ஒரு கும்பிடு போடு. சாயங்காலம் விளக்கு வச்சதும் மேற்கு திசையை பார்த்து ஒரு கும்பிடு போடு. நீ கர்மயோகி. ஒரு வினாடி தெய்வத்தை நினைத்தாலே போதும், உனக்கு சகல புண்ணியமும் கிடைத்துவிடும் என்று சொன்னார். என்ன ஆறுதலான வார்த்தை! பெரியவா பல வகையான பழங்களை அந்த பெண்மணிக்கு கொடுக்கச் சொன்னார். அந்த பெண்மணி பரம சந்தோஷத்தோடு போனா. மற்றும் ஒரு சம்பவம். ஒரு 10 வயது பையன் தரிசனத்துக்கு வந்தான். அவனை விசாரி என்று பெரியவாள் ஜாடை காட்டினார்கள். அணுக்கு தொண்டர் அவனிடம் போய் என்ன பெயர், என்ன பண்றே விசாரித்து விட்டு வந்து பெரியவாளிடம் சொன்னார்கள். ராமகிருஷ்ணனாம், 5வது படிக்கிறானாம், அப்பா சமையல் வேலை செய்கிறாராம், 2 தங்கை. பெரியவாள் வலது கையை சற்றே உயர்த்தி காட்டிவிட்டு பிரசாதம் கொடுக்க சொன்னார்கள். திருநீரு குங்குமத்தட்டை அவனிடம் நீட்டிய அணுக்கு தொண்டர் நன்றாக படி என்றார். அவர் திரும்பி பெரியவாள் அருகில் வந்ததும் இனிமேல் படி படி என்று சொல்லாதே என்றார்கள். அவருக்கு என்ன சொல்றார்னு புரியலை. பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பையனை பார்த்து படி படி என்று அறிவுரை கூறுவது தவறில்லையே, பின் ஏன் படி படி என்று சொல்ல வேண்டாம் என்கிறார்கள்? இனிமேல் பசங்களை பார்த்தால் வாசி வாசி என்று 4-5 தடவை சொல்லு. அட, இரண்டுக்கும் என்ன வித்தியாசம்? வாசி வாசின்னு 4-5 தடவை சொல்லிப்பாரு, சிவா சிவா என்று பகவான் நாமம் வரும், பெரியவா சொன்னார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.